அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, ஒரு பிஸ்னஸில் வந்து நம்ம ஹை லெவல், அதாவது வந்து கம்மியான பட்ஜெட்டில் அதிகமான லீட்ஸ் அப்படிங்கிறத எடுத்திருக்கோம். இந்த கிளைண்ட் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, சரிங்களா? இவங்க வந்து B2B and B2C பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பிஸ்னஸ்க்கு பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக அதோட ரிசல்ட்டும் பயங்கரமாக குவாலிட்டியாகவும் நல்லாவும் இருக்கும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இது. ஸோ இது வந்து 3000 அப்படிங்கிறது ரொம்ப கம்மி, சரிங்களா? எங்களை பொறுத்தளவு 3000 லீடு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. ஆனால் கிளைண்ட்டு பொறுத்தளவு இது அதிகம். எப்படி அதிகம்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ யோசிச்சு பாருங்க, மாதத்துக்கு 1000 லீடு பேசுறது வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியோ இல்லை மிடில் லெவலில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதுக்கான டைம் வந்து ரொம்ப எடுத்துக்கும். ஒரு நாளைக்கு 20னா கூட நீங்கள் வந்து மாதத்துக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு 600 லீடு தான் பேச முடியும். பட் 1000 லீடுங்கும் போது இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப் எல்லாமே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ப்ரொமோட் பண்ணது, சரிங்களா? நீங்கள் இந்த கீழே கிராஃப் தெரியும், வெயிட் பண்ணி ப்ரொமோட் பண்ணது. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஜ். ஸோ எந்தெந்த ஏஜில் நம்மளுக்கு லீட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே மேல், ஒன்லி மேல் கேட்டகரிக்கு மட்டும்தான். 4 டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறது வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது என்னென்னா ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம். எனக்கு இங்கே பொறுத்தளவு எனக்கு வந்து அதிகமான லீட்ஸ் வந்து ஃபேஸ்புக். நிறைய பேர் கேட்பாங்க, சார் இன்ஸ்டாகிராமில் தான் நல்ல ரிசல்ட் வருது. அதாவது வந்து ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து ரெண்டுக்கு ஈவனாக பண்ணியிருந்தோம். ரெண்டுக்கு ஈவனாக பண்ணதில் எனக்கு ஃபேஸ்புக் தான் அதிகமான ரிசல்ட் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கு. ஸோ ஒரு பிஸ்னஸ்க்கு வந்து அதிகப்படியான ரீச் அப்படிங்கிறது வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு 2 மாதம் நம்ம ட்ரை பண்ணாதான் தெரியும். ஸோ இந்த ரிசல்ட் வந்து கன்வெர்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கன்வெர்ட் ஆகும். கன்வெர்ட் ஆகுறதுனால தான் அவங்க ரிப்பீட்டடாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மினிமம் பட்ஜெட்டில் ஸ்டார்ட் பண்ணி ஸோ நம்ம நல்ல ரிசல்ட் எடுக்கும்போது தான் தென் அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம பிஸ்னஸை க்ரோவுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்கள் பிஸ்னஸ்க்கும் இந்த மாதிரி லீடு கேம்பெயின் ட்ரை பண்ணுங்கள். கால் கேம்பெயினோ மெசேஜ் கேம்பெயினோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஸ்பேம் நிறைய வரும், தேவையில்லாததெல்லாம் நிறைய வரும். ஸோ லீட் கேம்பெயின் பண்ணும்போது இது வந்து ஹோல்சேலாக ரீட்டெய்லராக, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொஸ்டின் கேட்டு நம்ம உள்ளே எடுக்கும்போது நம்மளோட பிஸ்னஸுக்கான என்கொயரி வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும், நம்ம பிஸ்னஸும் அடுத்த லெவலில் க்ரோ ஆகும். Thank you.